Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் சாதம் செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். lunchboxrecipe தான். அது செய்யறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா செவந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரமிளகாய் 3 சேர்த்துக்கோங்க. கிள்ளி சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலைப்பருப்பு வந்து நல்லா கொஞ்சம் செவரட்டும். கடலைப்பருப்பு நல்லா செவந்த பிறகு நம்ம ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 3 ஆனியன் வந்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவி தேங்காய் சாதம் செய்யலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கிளறும்போது நமக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். ஆனியன் நல்லா வதங்கட்டும். ஆனியன் நல்லா வதங்கின பிறகு நம்ம தேங்காய் துருவலை சேர்க்கலாம். தேங்காய் போட்ட உடனே இறக்கிடக்கூடாது. அதனால் நம்ம வந்து லஞ்சு டைமில் வந்து நம்ம காலையில் செஞ்சு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பும்போது சீக்கிரமாகவே வாசனை வந்துடும். அதனால் வந்து தேங்காய் போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஆனால் வந்து கருகக்கூடாது, நல்லா ப்ரௌன் கலர்லாம் ஆகக்கூடாது. வெள்ளையாக இருக்கும்போது இறக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போயிட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காவை ஆட் பண்ணலாம். தேங்காவை நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயிலே தேங்காவை நல்லா வதக்கணும். இப்போ தேங்காவை சேர்த்துக்கலாம். துருவி வச்சு தேங்காவை சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேங்காய் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
போட்ட உடனே இதில் ரைஸை கலரக்கூடாது. தேங்காவுடைய பச்சை வாசனை போயிட்டு அதில் இருக்க தண்ணிலாம் இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தேங்காய் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரை ஆன பிறகு நம்ம ரைஸ் போட்டு கலர்னோம்னா உங்களுக்கு ஈவினிங் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும் தேங்காய். ரைஸும் ஈவினிங் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது, வெள்ளையாகவே இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் நல்லா வதங்கணும். ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுன்னா ரைஸ் வந்து அப்படியே கருப்பாயிடும். அதனால் சிம்மில் வச்சுட்டு கருகாத மாதிரி வதக்கிக்கணும். வதக்கின பிறகு நம்ம வந்து ரைஸ் வந்து ஆல்ரெடி வந்து ஆற வச்சுருக்கோம். சூடான ரைஸில் போடக்கூடாது, ஆற வச்சு தான் நம்ம எல்லா சாதத்துக்குமே ஆற வச்சு தான் கலரணும். சூடாக கலர்னா உடஞ்சிரும், ரைஸ் உடஞ்சிரும், நொய் அரிசி மாதிரி ஆகிடும். அதனால வந்து எப்போவுமே சாப்பாடு வந்து நம்ம வடித்து ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் கலரணுன்னா நல்லாயிருக்கும். இப்போ உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. காரம்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் தேவைப்பட்டாலும் உப்பு சேர்த்துக்கோங்க. சூப்பராக தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.